ஓம் சக்தி. தங்கமே, வெளுத்ததெல்லாம் பாலென்று நினைக்காதே. பார்த்ததையெல்லாம் உண்மை என்று நம்பாதே. கேட்பது எல்லாம் சக்தி என்று நினைக்காதே. உன் வாழ்வில் நீ தீர்மானித்து யோசித்து எடுக்கும் முடிவுதான் உனக்கு உகந்ததாக இருக்கும். மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீ கையெடுக்கும் எந்த காரியமும் அது உனக்கு வெற்றியை கொடுக்காது என்பதை முதலில் புரிந்து கொள்ளின் அன்பு பிள்ளையே. வாழ்க்கையில் ஏமாற்றங்களை சந்தித்து தோல்விகளை தினம் தினம் அனுபவித்து அதிலிருந்து மீள முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கும் உன்னை இங்கே கண்கட்டி வித்தை காட்டி ஏமாற்றுவதற்கு 1000 பேர் சுத்தி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னை மீள வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அன்னையின் எண்ணம் என்பதை மறந்து விடாதே. அன்பு பிள்ளையே, வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நீ உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே இருப்பவர்களின் எண்ணமாக இருக்கிறது. உன் வாழ்க்கைக்கு நீ எப்போது முற்றுப்புள்ளி வைப்பாய் என்பதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முற்றுப்புள்ளி வைக்கும் இடத்தில் தொடரும் என்பதை போடு என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தைரியம் இல்லை தாயே, பலமில்லை தாயே, எதையும் எதிர்கொள்வதற்கு என் உடம்பளவிலும் மனதளவிலும் எனக்கு பலமில்லாமல் போய்விட்டது என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கவில்லை என்று நினைக்கிறாயா என் பிள்ளையே? தங்கமே, உனக்குள் இருக்கும் அந்த அன்பும் பரிவும் பாசமும் யார் எதை சொன்னாலும் கேட்டு அதை நம்பி உன் கையில் இருப்பதை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வாழ வைத்து அவர்களை சிரிக்க வைத்து நீ சந்தோஷப்பட்டு இன்று உன் வாழ்க்கை கண்ணீருக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். இந்த வாழ்வு மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி இப்போது நான் வந்திருக்கிறேன். பலவீனமாக நீ இருந்தாலும் நான் பலவீனமாக இல்லை என்று மற்றவர்களுக்கு காட்டு.
எந்த ஒரு விஷயத்தில் பயப்பட்டாலும் அந்த விஷயத்தில் பயப்படும்படி மற்றவர்களிடத்தில் காட்டிக்கொள்ளாதே. நெஞ்சில் துணிவு வேண்டும். வாழ்வில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை வேண்டும். வைராகியம் வேண்டும். பயந்தால் முடித்து விடுவார்கள். தங்கமே, ஒன்றை மட்டும் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். பல வேடமிட்டு உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் பலர் உன்னை வீழ்த்தி தன் கைக்குள் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வேஷத்தை பற்றி நீ அறியாதவளாக இருக்கிறாய். தங்கமே, சந்தேகப்படு. சந்தேகப்படும் விஷயத்தில் சந்தேகப்பட வேண்டும். நான் யாரையுமே சந்தேகிக்க மாட்டேன் என்று சொன்னால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சந்தேகப்படுவது யாரை? யாரையெல்லாம் நீ சந்தேகப்பட வேண்டும்? உனக்கு கேடு நினைப்பவர்கள் எல்லாம் யார்? உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் யார்? அவர்களிடத்தில் ஒரு சந்தேகத்தை எப்போதும் வைத்திரு. அப்போதுதான் யார் எதை சொன்னாலும், யார் எதை கொடுத்தாலும், யார் வந்து எதை காட்டினாலும், யார் எதை உன் காதுகளில் போட்டாலும் அது உண்மையா பொய்யா என்று உன்னால் அதை தீர்மானிக்க முடியும் என்பதை சொல்ல வந்தேன் என்று. ஏமாந்து விடாதே என் பிள்ளையே. நீ எளிதில் ஏமாந்து விடுவாய் என்று தெரிந்த கூட்டம் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள் என்று. தங்க பிள்ளையே, வாழ்வு மலரும், உன் வாழ்க்கை மாறும், உன் நிலை மாறும். தெய்வ சக்தியை இறுக பிடித்துக்கொள். கட்டாயம் நீ வடித்த கண்ணீருக்கு நான் பதில் கூறுவேன். என்றும் உன் அன்னை உனக்காக இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கும் மீறிய செயல்கள் ஒன்று நடந்து அதில் உன்னை சந்தோஷப்படுத்த இந்த அன்னை காத்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தங்கமே, வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து, செய்வினைகளை அழித்து, உன் வாழ்க்கையை மேம்படுத்தி, உன்னுடைய எதிரிகளையும் உன் துரோகிகளையும் உன் கண்ணுக்கு தெரியாதபடி திசை திருப்ப உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து உன் எதிரியையும் துரோகியையும் உன்னை விட்டு தூரச் செல்வதற்கான வழியை தேடு. ஓம் சக்தி. நன்றி.